இந்த வரலாறு தான் இன்றைய நாள் தான் அந்த அடிமுடி தேடிய வரலாறு. பெருமான் அப்படியே விண்ணுக்கும் மண்ணுக்கும் அழலுருவாய் இருக்கின்ற அந்த பெருமான் அந்த தேவாரத்தை இப்பொழுது நம்முடைய தேவார இசைமணி ரூபாவதி அவர்கள் அற்புதமாக இந்த தேவாரத்தை பாடுகின்றார்கள். பூவார்
வார் மலர் கொண்டு அடியார் தோழுவார் புகழ்வார் வானோர்கள். பூவார் மலர் கொண்டு அடியார் தோழுவார் புகழ்வார் வானோர்கள். பூவார் மலர் கொண்டு அடியார் தோழுவார் புகழ்வார் வானோர்கள்.
மூவார் புறங்கள் எரித்த அன்று, மூவார் புறங்கள் எரி
மூவார் புறங்கள் எரித்த அன்று, மூவர் புறங்கள் எரித்த அன்று மூவர் கருள் செய்தார்.
மூவர் கருள் செய்தார் தூமாமழை கதிர வேறவே தோறுவே நீர யோட ஆமா பெண்ணை வந்தனைய
மாமழை நின்று திரவேருவே ஆமாம் பிணை வந்து அணையும் சாரல், ஆமாம் பிணை வந்து அணையும் சாரல் அண்ணாமலையாரே ஏ
திரு அண்ணாமல யாரே.
அண்ணாமலையாரே.
அதே போல திருஞான சம்பந்தர் பெருமான் மற்றொரு தேவாரத்திலே, இதே திருவண்ணாமலை தேவாரத்திலே இந்த நெருப்பு வடிவம் எப்படி இருந்ததுன்னு சொல்றார். விளவார் கனி படனூரிய கடல் வண்ணனுமே கிளர்தா மறை மலர் மேலுரை கேடில் புகழோனோ அளவாவணம் அழலாகிய அண்ணாமலை அண்ணல் தளராமுலை முறுவல் உமை தலைவன் அடி சரணே.
நூறிய கடல் வண்ணனும் மலர் மேலுரை கேடில் புகழோனோ நலவாகின மழலாகிய அண்ணாமலை அண்ணல் நலராமுளை குமையாள் உமை தலைவன் அடிச்சரணே.
அளவாவணம் அழலாகி அண்ணாமலை அண்ணல் தளராமுலை முறுவருமை தலைவன் அடி சரணே.
நலவாவன மழலாகிய அண்ணாமலை அண்ணல் தளராமுளை குழுவாளுமை தலைவன் அடி சரணே.
ரொம்ப அற்புதமாக அளவாவணம் அழலாகிய அண்ணாமலை அண்ணல அந்த திருவண்ணாமலையிலும் இந்த திருச்சிராப்பள்ளி திருசிரன் வழிபட்ட இந்த தலத்திலும் ரத்னாவதி என்ற அன்புக்கு பாத்திரமாகி பெருமானே அவருடைய வீட்டுக்கு சென்று ரத்னாவதியினுடைய வீட்டுக்கு சென்று தாயாக செல்வராகி விளங்கிய இத்தலத்திலே இதோ இப்பொழுது இந்த மணிமண்டபத்துக்கு அருகிலே நம்முடைய சந்திரசேகரரும் ஆனந்தவல்லியும் எதிர்த்தாப்புல நிற்கிற அவர்களுடைய முன்னிலையில இந்த தீபம் ஏற்றப்படுகிறது.
இருந்ததுன்னு சொல்றார். விளவார் கனி
மிக மிக சிறப்பான முறையில் ஏற்றப்படுகிறது. சுமார் ஆயிரம் லிட்டர் எண்ணெய் நெய் இவைகள்லாம் போட்டு அதற்கான துணிகள்லாம் ஒரு பத்து நாளைக்கு முன்னே எல்லாம் ஏற்பாடு பண்ணி இந்த இடத்துல ஏற்றப்படுகிறது. அதையெல்லாம் எல்லாரும் இங்கே இருக்கின்ற மலைக்கோட்டையை சுற்றி இருக்கின்ற அன்பர்கள் எல்லாரும் அவர்களுடைய வீட்டிலே இருந்து தீபங்களை இளதீபம் கார்த்திகை பரணி தீபம் என்பதை சொல்வதற்காக அங்கங்கே இருந்து ஏற்றி இன்று முழுக்க எல்லாரும் இந்த ஊரில் இருக்கிறவங்க யாரும் சாப்பிடவே மாட்டாங்க. எல்லாரும் பக்தியாக இருந்து பெருமானை தாயுமான சுவாமியை வேண்டி அற்புதமான இந்த நிகழ்ச்சியை ஆயிரக்கணக்கான அன்பர்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. சிறப்பான முறையில் திருக்கோயிலில் நம்முடைய நிர்வாக அதிகாரி அவர்களும் இணையணையர் அவர்களும் சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஆகையினால எல்லோரும் இந்த தீபத்தை கண்டு மகிழ்ந்து நம்முடைய வாழ்க்கையிலே அறியாமை, ஆணவம் இவைகள்லாம் நீங்கி அற்புதமான ஒளி பெற வேண்டும் என்பதுதான் தீப ஒளி. அதனால் அந்த தீபத்தை நாம் வழங்கினால் நம்முடைய வாழ்க்கையிலே ஒளி உண்டாகும், நன்மையெல்லாம் உண்டாகும் என்று சொல்லி அற்புதமான ஒரு தேவாரம்.
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது. பல்லக விளக்கது பலரும் காண்பது. பல்லக விளக்கது பலரும் காண்பது. நல்லக விளக்கது நமச்சிவாயவே. நல்லக விளக்கது நமச்சிவாயவே. அண்ணாமலைக்கு அரோகரா.
அண்ணாமலைக்கு தீபம் இப்பொழுது மலை மேல ஆறு மணி அளவில் மணி அடிக்க அன்பர்கள் எல்லாம் அரோகரா அரோகரா அண்ணாமலைக்கு அரோகரா அரோகரா என்ற முழக்கத்தோடு கூட.